அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே. இப்பொழுது நான் மதீனாவினுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த வளாகம்தான் மதீனத்துல் முனவ்வரா என்று அழைக்கப்படுகின்ற மஸ்ஜிதுன் நபவியாகும். இதில் இருக்கின்ற இந்த பகுதி தான் முதன்மையாக கட்டப்பட்ட பள்ளிவாசல். இதோ இருக்கிற இந்த கிரீன் டோம் இருக்கிறது, பச்சை நிற டோம், இந்த பகுதி தான் முதலாவதாக பள்ளிவாசல் கட்டப்பட்ட இடம். அதற்கு பிறகுதான் இங்கெல்லாம் இந்த பள்ளிவாசல் விஸ்தரிக்கப்பட்டது. 622களிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தருகிறார்கள். அப்பொழுது மஸ்ஜிதுல் கூபா என்று சொல்லக்கூடிய அந்த மஸ்ஜித் நிறுவப்படுகிறது. அதன் பின் இந்த பகுதிக்கு அவர்கள் குடியேறி மஸ்ஜிதுன் நபவியை கட்டுவதற்கான பணிகளை ஆரம்பிக்கிறார்கள். இந்த நிலம் இரண்டு அனாதைகளுக்கு சொந்தமான நிலமாக இருந்தது. சஹல் அண்ட் சுஹைல் என்று சொல்லக்கூடிய இரண்டு அனாதைகளுக்கு சொந்தமான இந்த நிலம் விலை பேசப்படுகிறது. அவர்கள் இனாமாக இந்த நிலத்தை கொடுப்பதற்கு முன்வந்தாலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இனாமாக வாங்காமல் விலை கொடுத்து இந்த நிலத்தை வாங்கித்தான் இந்த பள்ளிவாசலை கட்டுகின்றார்கள். இந்த பள்ளிவாசலுக்கு விலை கொடுத்து வாங்கிய அந்த சஹாபி யார் என்றால் அபு அய்யூப் அல் அன்சாரி என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி தான் இந்த நிலத்துக்கு பணத்தை கொடுக்கிறார்கள். அந்த சஹாபி யார் என்றால் ஆரம்பத்திலேயே நபிகளார் மதீனாவுக்கு வந்த பொழுது அவர்களுடைய வீட்டிலே தங்க வைத்து பல காலம் அவர்களை பராமரித்து பார்த்து கொண்டவர்தான் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள்தான் இந்த நிலத்துக்கு விலையை கொடுக்கிறார்கள். விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடும் இந்த இருக்கின்ற இந்த பச்சை நிற டோம் இருக்கிற பகுதியிலே அமைக்கப்படுகிறது. இங்கேதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்ந்த வீடும் அந்த இடத்திலே தான் இருக்கிறது. இப்படி இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டதும் இது பள்ளிவாசலாக மாத்திரமன்றி இது ஒரு கோர்ட் நிலையமாக, பாடசாலையாக, மேலும் உதவிகளை வழங்கக்கூடிய உபசார நிலையமாகவும் இந்த பள்ளிவாசல் அந்த நேரம் பரிணமித்திருக்கிறது. அந்த வகையிலே இங்கிருந்து தான் இஸ்லாம் வியாபித்திருக்கிறது. இங்கிருந்து தான் முஸ்லிம்கள் மிகவும் பறந்து செல்வதற்கான அடித்தளம் இங்கிருந்து தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு வந்த பொழுது இஸ்லாம் மிக வேகமாக பரவுவதற்கு இந்த இடம்தான் காரணமாக இருந்திருக்கிறது. இந்த இடம் பல காலங்களாக விஸ்தரிக்கப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே ஒரு விஸ்தரிப்பு நடக்கிறது. அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே விஸ்தரிப்பு நடக்கிறது. அதற்கு பிறகு இங்கே இருந்த ஆட்சியாளர்கள் விஸ்தரித்து விஸ்தரித்து மிக பிரமாண்டமான பள்ளிவாசலாக இப்பொழுது இது மாறியிருக்கிறது. இதுதான் முஸ்லிம்களுக்கிடையிலே பிணைப்பையும் இணைப்பையும் உருவாக்கிய இடம் என்பதையும் நாம் இந்த இடத்திலே கவனித்தாக வேண்டும். ஆகவே இந்த இடம் பற்றிய சுருக்கமான வரலாற்றை மதீனா முனாவராவிலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.